வணக்கம், நான் உங்கள் தாரா. இது my dear demon அத்தியாயம் 41. தியாவுடன் தீரன் காரில் வேகமாக சென்று கொண்டிருந்தான். அவனது வேகத்தை பார்த்த தியாவிற்கு பயமாகத்தான் இருந்தது. தீரா ப்ளீஸ் காரு கொஞ்சம் பார்த்து ஓட்டு என்று சொல்ல அவனோ அதை காதில் வாங்காமல் வேகமாக சென்று கொண்டிருந்தான். தீரன் கோபத்தில் காரை நிதானமில்லாமல் தாறுமாறாக ஓட்டிட தியா பயந்து அவன் கையை பிடித்தவள், ப்ளீஸ் வண்டி நிப்பாட்டு தீரா என்று கெஞ்சினாள். அவனோ அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் வேகமாக சென்று கொண்டிருந்தான். வழியில் திடீரென்று ஒரு மாடு குறுக்கே வந்துவிட சட்டென்று தீரன் பிரேக் போட்டதும் வண்டி நின்றுவிட்டது. கார் அந்த மாட்டின் மேல் மோதாமல் நூலிழையில் தப்பியது. அதிர்ஷ்டவசமாக நடக்கவிருந்த விபத்து தடுக்கப்பட்டு மாடானது மெல்ல ரோட்டை கடந்து சென்றது. பயத்தில் கண்கள் மூடி உட்கார்ந்திருந்த தியா என்னாயிற்று என்று மெல்ல தன் கண்களை திறந்தாள். அவள் பயந்தது போல் எதுவும் ஆகவில்லை என்று தெரிந்த பிறகே தியாவிற்கு சற்று நிம்மதியாக ஆனது. தீரன் காரை ஓட்டிய வேகத்தில் தியாவுக்கு வயிறு கலங்கி வாந்தி எடுப்பது போல் ஆனது. உடனே காரில் இருந்து இறங்கியவள் சாலை ஓரமாக சென்று வாந்தி எடுத்துக் கொண்டிருந்தாள். அவளை பார்த்த தீரன் மனம் கேட்காமல் காரில் இருந்த வாட்டர் பாட்டிலை எடுத்துக்கொண்டு அவளிடம் சென்று நீட்டினான். அவனை முறைத்து கொண்டே அதை வாங்கிய தியா வாய் கொப்பளித்து தன் முகத்தை கழுவியவள் சோர்வாக நின்றாள். தீரனும் எதுவும் பேசாமல் சாலை ஓரமாக எதையோ வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க, நீ என்ன நினைச்சிட்டு இருக்க தீரா என்று கத்த திரும்பி அவளை பார்த்து முறைத்தான் தீரன். இப்போ உனக்கு என்ன பிரச்சனை என்று தியா கேட்கவும், பிரச்சனையே நீதான் என்றான். தியா பதில் சொல்லாமல் அவனையே பார்த்து கொண்டிருக்க, ஏய் திரும்ப இது மாதிரி அமைதியா இருந்த எனக்கு செம்ம கோவம் வந்துடும் பார்த்துக்கோ என்றவன், கல்யாணம் வேணான்னு சொன்னல, சரி அப்படியே இருக்க வேண்டியதுதானே, இப்ப நீ என்ன எனக்கு பாவம் பார்த்து பிச்சை போறியா என்ன என்று தீரன் கோபமாக கேட்கவும், ஐயோ ஏன் இப்படியெல்லாம் பேசுற தீரா என்று கேட்டாள். பின்ன எப்படி பேச சொல்ற, உனக்கு பிடிக்கலனாலும் பரவாயில்ல, எனக்காக தான் கொத்துக்கிட்டேன்னு சொன்னல என்று தீரன் கேட்க, ஆமாம் என்று தலையாட்டினாள் தியா. அவளது பதிலால் கோபம் தலைக்கேறிய தீரன், ஏய் என்னை டென்ஷன் படுத்தாம இங்கிருந்து போயிரு என்று கத்தவும், ஏன் எப்ப பார்த்தாலும் போ போன்னு சொல்ற தீரா, உண்மையாவே நான் போகட்டுமா என்று தியா கேட்கவும் ஆத்திரமடைந்த தீரன் அவளது முடியை கொத்தாக பிடித்தவன் தன் முகத்திற்கு நேராக அவளை இழுத்து, என்னை விட்டு உன்னால போயிட முடியுமா என்று கேட்க, இல்லை என்று தலையாட்டினாள் தியா. வழியில் அவள் முகம் சுருங்குவதை பார்த்த தீரன் இறுக பிடித்திருந்த அவளது கூந்தலை விட்டான். தன் அவளை கஷ்டப்படுத்தி விட்டோமே என்ற குற்ற உணர்ச்சியில் சாரி என்றான். அவனது அருகில் சென்ற தியா தீரனை அணைத்து கொண்டாள். தீரன் தான் இவ்வளவு கோவப்பட்டும் தன்னிடம் இத்தனை அன்பை காட்டுகிறாளே, இவளது இந்த அன்கண்டிஷனல் லவ்விற்கு நான் தகுதியானவன் தானா என்று மனசாட்சி கேட்க தீரனின் மனம் வலித்தது.
சாரிடா பூனைக்குட்டி என்று தீரன் சொல்லவும், இல்ல தீரா, நான் தான் உன்கிட்ட சாரி சொல்லணும் என்று தியா சொல்லவும் அவள் முகத்தை தன் கைகளில் ஏந்தியவன், உனக்கு என்ன தாண்டி பிரச்சனை, தயவு செஞ்சு சொல்லு என்று கேட்டான் தீரன். தியா எல்லாத்தையும் சொல்லிரு என்று அவள் மனம் சொல்லியது. ஆனால் எங்கே தன்னை பற்றி தெரிந்தால் தீரன் தன்னை வெறுத்து விடுவானோ என்று பயந்த தியா வார்த்தைகள் வராமல் தவித்து கொண்டிருந்தாள். அவள் முகத்தை தன் கைகளில் ஏந்தியவன், பூனைக்குட்டி ப்ளீஸ் என்று தீரன் கெஞ்சும் தொனியில் கேட்கவும், அது வந்து தீரா, எனக்கு இந்த கல்யாணத்து மேலெல்லாம் நம்பிக்கையே இல்லை என்றதும், எனக்கு புரியல என்றான் தீரன். அவனிடமிருந்து விலகியவள் எங் வெறித்து பார்த்து கொண்டிருக்க அவள் அருகில் வந்தவன், சொல்லு பூனைக்குட்டி, என்னதான் உன் மனசுல இருக்கு என்று கேட்கவும், என் அப்பா என் அம்மா விட்டுட்டு போயிட்டாராம், என்னோட அம்மாவால் என்னை வளர்க்க முடியலையாம், அதனால என்னை கொண்டு வந்து ஆசிரமத்தில் போட்டாங்களாம் தீரா. நான் மட்டும் இல்லை, என்ன மாதிரி நிறைய பேரை அவங்களோட பெற்றவங்க தான் கொண்டு வந்து அனாதையாக போட்டிருக்காங்க தெரியுமா என்று தியா சொல்லவும், சரி அதுக்கும் மேரேஜ் வேணான்னு நீ சொல்றதுக்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்டான் தீரன். ஆமா தீரா, இவங்கள மாதிரி நாளைக்கு நீயும் ஹஸ்பண்ட் ஆவல, குழந்தையெல்லாம் பிறந்தா அப்புறம் என்ன உனக்கு பிடிக்காம போயிடுச்சுன்னா, நாளைக்கு என்ன மாதிரி என் பிள்ளையும் அனாதை ஆயிடுச்சுன்னா அதான் பயமா இருக்கு என்று தியா சொல்ல அவளை தன் புறம் திருப்பியவன், அப்ப என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா என்று கோபமாக கேட்டான் தீரன். தீரா, உன் மேல நம்பிக்கை இல்லாம இல்லை, எனக்கு இந்த கல்யாணத்து மேலதான் நம்பிக்கை இல்லை என்றாள். லிசன், உன் அப்பா மாதிரி எல்லாரும் பொண்டாட்டி பிள்ளைய விட்டுட்டு போயிட மாட்டாங்க. உன் அம்மா மாதிரி எல்லா அம்மாவும் பிள்ளைய தூக்கி அனாதையை போட்டும் போயிட மாட்டாங்க, புரியுதா என்று தீரன் சற்று கடுமையாக சொல்ல தியா எதுவும் பேசாமல் அமைதியாக நின்றாள். சரி, இவ்வளோ பேசுறியே, அப்புறம் ஏன் உன் அம்மா அப்பாவை அவ்வளோ தேடின என்று தீரன் கேட்க, முதல்ல நானும் அப்படித்தான் இருந்தேன். என் அம்மா அப்பா வந்தா அவங்க கூட சந்தோஷமா இருக்கலான்னு நினைச்சேன். ஆனா எப்போ அவங்க என்ன அனாதையா தூக்கி போட்டு போயிட்டாங்கன்னு தெரிஞ்சிச்சோ அப்பவே முடிவு பண்ணிட்டேன். இனி அவங்கள பார்த்தா என்னை எதுக்காக பெத்தீங்க, எதுக்காக அனாதையா போட்டு போனீங்கன்னு கேட்கணும்னு தான் இருக்கேன் என்றாள் தியா. தியா உணர்ச்சிகரமாக பேச அவளை மெல்ல அணைத்து கொண்ட தீரன், ஏ லூசு, இவ்வளவுக்கெல்லாம் நீ யோசிக்க வேண்டியதில்லை, அப்போ அவங்களுக்கு என்ன சுச்சுவேஷன் இருந்ததோ என்று தீரன் சொல்லவும் அவன் முகத்தை நிமிர்ந்து பார்த்தவள், அதே சுச்சுவேஷன் நமக்குள்ளேயும் வந்துருச்சுன்னா என்று தியா கேட்க அவள் கன்னத்தில் பளேரென்று ஓர் அறை விட்டான் தீரன். தியா கண்களிலிருந்து கண்ணீர் கசிய தன் கண்களை மூடி கோபத்தை கட்டுப்படுத்திய தீரன் அரைந்த அவளது கன்னத்தை லேசாக வருடிவிட்டவாறு, ஏண்டி இப்படியெல்லாம் பேசுற, அந்த மாதிரியெல்லாம் எதுவும் ஆகாது, நீ உன் தீரனை நம்புறியா இல்லையா என்று அவளது விழியை பார்த்து தீரன் கேட்கவும், நம்புறேன் என்றாள். அப்பவா, நம்ம லைஃப் லாங் இதே போல ஹாப்பியா இருக்கலாம். தோ இங்கே பிடிச்சிருக்கல்ல, இந்த கையை எப்பவும் விட மாட்டேன் என்று சொல்லி அவளது கையில் முத்தமிட்டான் தீரன். எனக்கு வயசானா கூடவா என்று தியா கேட்க தீரன் சிரித்து கொண்டே, ஏ லூசு, உனக்கு வயசானா எனக்கு மட்டும் வயசாகாதா என்ன என்று தீரன் கேட்க, ஆமால்ல என்றாள் தியா. அவளை பார்த்து புன்னகைத்தவன், சரி இனிமே கண்டதை நினைச்சு மனசு போட்டு குழப்பிக்காத, அதெல்லாம் எதுவும் இல்லை, இனி உனக்கு அம்மா அப்பா எல்லாமே நான் தான் என்று சொல்லிய தீரன் அவளை தன் மார்போடு அணைத்து கொள்ள ம் என்று தலையாட்டினாள் தியா. அவளது கண்ணீர் ஆடவனின் மார்பை நனைக்க, பூனைக்குட்டி அழாத என்றான். சில நிமிடங்களுக்கு பிறகு, ஏய் லூசு, நீ கொடுத்த பில்டப்ல நான் கூட வேற ஏதாவது பெருசா சொல்ல போறியோன்னு நினைச்சு பயந்துட்டேன் என்று தீரன் சொல்ல தியா அதிர்ச்சியுடன் அவனது முகத்தை நிமிர்ந்து பார்த்தாள். ஏய் என்னாச்சு என்று தீரன் கேட்க தியா ஒன்றுமில்லை என்று தலையாட்டிவிட்டு அவன் நெஞ்சில் புதைந்து கொண்டவள், தீரா, என்னை பத்தின உண்மை உனக்கு தெரிஞ்சிருச்சுன்னா இதே அன்போட இதே காதலோட இருப்பியா என்று மனதிற்குள் கேட்டுக்கொண்டாள் தியா. தீரனின் ஆபீஸ். ஏதோ பெரிதாக நடக்கப் போகிறது என்று எதிர்பார்த்து அதிதி சந்தோஷமாக தீரனின் ஆபீஸிற்கு வர அங்கு பத்திரிகையாளர்களுக்கு விருந்தே நடந்து கொண்டிருந்தது. அவர்களை பார்த்ததும் அதிதி புரியாமல், என்ன நடக்குதுங்க என்று டேவிட்டிடம் கேட்க, எல்லாம் சாரோட கல்யாண விருந்துதான் மேடம் என்று சொல்லவும் அதிதி அவர்களை குழப்பமாக பார்த்தாள். அங்கு நடந்த உரையாடல் பற்றி அதிதியிடம் கூறினார் அங்கிருந்த பத்திரிகையாளர் ஒருவர். அதை கேட்ட அதிதிக்கு எரிச்சலாக வந்தது. அங்கிருந்து வெளியே வந்தவள் தன் நகத்தை கடித்து கொண்டு நிற்க அவளிடம் வந்த உதவியாளர், என்ன மேடம், நாம போட்ட பிளான் எல்லாம் சொதப்பிருச்சு போல என்று கேட்கவும், அதான் எனக்கும் புரியல மனோ, இந்த புள்ள பூச்சி தியாவுக்கு எப்படி கொடுக்கு முளைச்சிச்சுன்னு தெரியல என்று சொல்ல, ஆமா மேடம், நாம தான் ப்ரெஸ்ஸை வர வச்சு தீரன் சார் அவமானப்படுற அந்த கேப்புக்குள்ள பூந்து நாம நினைச்சதை பண்ணிடலான்னு பார்த்தா இப்படி ஆயிருச்சே என்றான் மனோ. நீ வேற கடுப்பேத்தாம வா போலாம் என்று சொல்லி அதிதி அங்கிருந்து வெளியே செல்ல எத்தனிக்க அவளை பார்த்த சரவணன், மேடம் வாங்க, நீங்க எப்போ வந்தீங்க என்று கேட்கவும் பொய்யாக சிரித்தவள், இப்பதான் தீரனை பார்க்க வந்தேன் என்றாள். வாங்க வந்து உட்காருங்க மேம், பாஸ் இப்போ வந்துருவாரு என்று சரவணன் சொல்லவும், எங்க போயிருக்காரு தீரன் என்று கேட்டாள் அதிதி. அது வந்து தியா மேடம் கூட கொஞ்சம் பர்சனலா போயிருக்காங்க, இப்போ வந்துருவாங்க என்று சரவணன் சொல்லவும் அதிதிக்கு மேலும் எரிச்சலாக இருக்க தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு அமைதியாக உட்கார்ந்திருந்தாள். தன்னை இறுக்கமாக அணைத்திருந்த தியாவை பார்த்த தீரன், இப்படியே இங்கே நின்றுட்டு இருக்கலாமா இல்ல போலாமா என்று தீரன் கேட்கவும் அவளிடமிருந்து விலகியவள், என்றாள். இருவரும் கிளம்பி ஆபீஸிற்கு வர வெகு நேரம் தீரனுக்காக காத்து கொண்டிருந்த அதிதி பொறுமை காக்க முடியாமல் அங்கிருந்து வெளியே செல்லவும் அவளை கவனிக்காத தீரனும் தியாவும் கையை கோர்த்து கொண்டு சந்தோஷமாக ஆபீஸிற்கு வருவதை பார்த்தவளுக்கு கோபத்தில் கண்கள் சிவந்தது. அவர்களை பார்த்த அதிதி, இப்ப இருக்க இந்த சந்தோஷம் உங்களுக்கு எவ்வளவு நாள் இருக்குதுன்னு பாக்குறேன் என்று மனதிற்குள் கருவிக்கொண்டே அங்கிருந்து சென்று விட்டாள். இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்தில் மீட் பண்ணலாம். டாடா.